ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கை கால்களில் இருக்கக்கூடிய கருமையை வந்து போக்குறதுக்கு வீட்டிலேயே வந்து எந்த மாதிரியான ரெமெடி வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது ப்ளீச் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து கை கால் கருமையை வந்து போக்குறதுக்கு இந்த மாதிரி ப்ளீச் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ பார்லர்லலாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ப்ளீச் போடுவாங்க. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆக்டிவேட்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஆக்டிவேட்டரில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடுவோம். இது வந்து எல்லாருக்கும் ஒத்து போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அலர்ஜியை வந்து உண்டு பண்ணும். இந்த மாதிரி இருக்கும் ஒரு க்ரீம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆக்டிவேட்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதையும் இதையும் வந்து நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து போடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் வந்து சில பேருக்கு வந்து ஒத்துக்கும், சில பேருக்கு வந்து அலர்ஜியை வந்து இது உண்டு பண்ணும். நிறைய பேர் இந்த மாதிரி வந்து ப்ளீச்சை வந்து விருந்த விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து ஹோம் ரெமெடி வீட்டில் வந்து எந்த மாதிரி பொருட்களை வச்சு நம்ம வந்து அந்த கருமை வந்து போக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வீட்டிலே இருக்க பொருள் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கடலை மாவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நமக்கு எப்போவுமே இருக்கக்கூடிய தயிர், அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எந்த மாதிரியான கருமையெல்லாம் போக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, கைகளில் இருக்கக்கூடியது, அதுக்கப்புறம் வந்து கை முட்டியில் இருக்கக்கூடியது, கால் கால்கள், அதுக்கப்புறம் வந்து கால் முட்டிகளில் இருக்கக்கூடிய கருமை, கழுத்து கருமை, இதெல்லாம் வந்து அழகாக வந்து போக்கிடும். இது வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுவுமே கெமிக்கல் இல்லாததுனால நம்ம வந்து எத்தனை தடவை மா எத்தனை தடவைனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த மாதிரி இருக்குது இல்லையா, ரிங்கிள்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, கைகளில் வரக்கூடிய சுருக்கத்தை வந்து போக்கும். இந்த பேக் வந்து நம்ம வந்து ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு டைட்டன் கொடுக்கறதுனால அந்த ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு இறுக்கத்தை வந்து உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஸ்கின்னை வந்து நமக்கு வந்து டைட்டன் கொடுக்கறதுக்கும் இந்த பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே அது இல்லாமல் நமக்கு வந்து கருமையை போக்குறதுக்கும் இந்த பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ இன் ஒன்னாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் வந்து இதை போடுறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வந்து லெமன் ஜூஸ் வந்து அதிகமாக அளவு சேர்க்க போகிறோம். ஸோ லெமன் ஜூஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பார்த்துடலாம். இப்போ நான் வந்து நிறைய வந்து அமௌண்ட்டை வந்து எடுத்துக்க போகிறேன். குவான்டிட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு கை ஃபுல்லாகவே நான் போட்டுக்க போகிறேன். கைனா இது உள்ளங்கை மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஃபுல்லாகவே நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ முழுக்க ஃபுல்லாக வந்து கைகள் கால்களில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து தாராளமாக எந்த அளவுக்கு நமக்கு வந்து குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவு நம்ம வந்து போட்டுக்கலாம். முழு கை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அதிகமான அளவு தேவைப்படும். அதனால் நான் ஃபுல்லாகவே வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அளவு வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம்.
அப்புறம் எடுத்து வச்சுக்கிற லெமன் ஃபுல்லாகவே நம்ம வந்து ஊற்றிடலாம். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய லெமனை வந்து எடுத்திருக்கேன், ஃபுல்லாகவே வந்து எடுத்துக்கலாம். கூடவே இந்த அளவுக்கு ஒரு கிண்ணம் வந்து நம்ம தயிர் வந்து எடுத்துக்கலாம். தயிரும் லெமனும் வந்து நல்ல ஒரு ப்ளீச்சிங் கண்டென்ட் வந்து கொடுக்கும். ஸோ தாராளமாக அதை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு ரொம்பையும் கட்டியாகவும் இல்லாமல் ரொம்பையும் வந்து தண்ணியாகவும் இல்லாமல், அதாவது திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த பேக்கை வந்து நம்ம வந்து கைகளில் வந்து போட்டுக்கலாம். கைகளில், அதுக்கப்புறம் வந்து கை முட்டி, கால் முட்டி, அதுக்கப்புறம் வந்து கழுத்து பகுதி, முன் கழுத்து, பின் கழுத்து, அந்த மாதிரி எந்த இடத்துல வந்து நமக்கு வந்து டா டார்க்காக வந்து பேச்சஸ் வந்து அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல நம்ம வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது எந்த வித கெமிக்கலும் இல்லாதனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகி அதை வந்து அந்த பேச்சஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். இதை வந்து நம்ம வந்து இம்மீடியட்டாக ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிடைக்காது. எந்த ஒரு நேச்சுரல் ரெமெடியும் வந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து ரெமெடி கிடைக்காது. அதாவது சீக்கிரமாக வந்து க்ளோயிங் வந்து கொடுக்காது. ஆனால் ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். கடலை மாவெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ளீச்சிங் கண்டென்ட் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து நார்மலாகவே ஃபேஸ்லலாம் போடும்போது நல்ல ஒரு பிரைட்டன் வந்து கொடுக்கணும் இல்லையா? நம்ம வந்து ஸ்கின் வந்து நல்லா வந்து க்ளோ ஆகும். ஸோ அந்த மெத்தடில் இந்த மாதிரி பேக் வந்து நம்ம போடும்போது ரொம்ப நல்லாவே நமக்கு வந்து அந்த கருப்பு பேச்சஸ் எல்லாமே போயிடும். நம்ம வந்து வாரத்தில் வந்து ரெண்டு மூணு தடவை கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீக் ஃபுல்லாக கூட நம்ம வந்து லெமன் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லாவே க இருக்கும் இந்த பேக்கு. லெமன் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ட்ரை ஆகும் ஸ்கின்னை. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் பேக் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல ஒரு க்ரீம் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த பேக் வந்து நீங்கள் கட்டாயம் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய இந்த பேக் வந்து நம்ம வீட்டிலே ஈஸியாக வந்து தயார் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.